ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். திமுகவுக்கும் திமுகவை சேர்ந்த கூட்டணி கட்சிகளுக்கும் மற்றும் தற்போது அரசியலுக்கு வந்திருக்கும் நடிகர் விஜய் அவர்களுக்கும் எந்த ஒரு வித்தியாசமுமே இல்லை. தமிழகத்தில் மாற்றம் நிகழாத ஒரு புதிய அரசியல் கட்சி இந்த திராவிட கட்சிகளுக்கு எதிராக வராதா அப்படின்னு ஒவ்வொரு மக்களும் ஏங்கி போய் கிடக்காங்க. ஆனால் அவங்களுக்கு தற்போது நடிகர் விஜய் அவர்களுடைய கொடுத்திருக்கிற ஸ்டேட்மெண்ட் வந்து மிகப்பெரிய ஏமாற்றத்தை தான் கொடுத்துருக்குங்க. முக்கியமாக திரு விஜய் அவர்கள் வந்து நீட் தேர்வு பற்றியும் மத்திய அரசை ஒன்றிய அரசு என விமர்சித்ததாக இருக்கட்டும், தொடர்ந்து திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளும் எப்படி பேசுவார்களோ அதே நிலைப்பாடுடைய கருத்துக்களை நடிகர் விஜய் அவர்களும் பேசியிருக்காங்க. இது மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை உண்டு பண்ணியிருக்கு அப்படின்னு தமிழிசை அவர்கள் வந்து நடிகர் விஜய் அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க.
கடைசி வரைக்கும் இந்த நீட்டு குறித்து விஜய் நிறைய பேசியிருக்காரு நேத்து.
நான் நிறைய பதில் சொல்லிட்டேன்.
மாநில அரசு கொண்டு வந்த அந்த மசோதா வரவேற்கிறேன்.
இல்ல, அது தம்பி விஜய் அவர்கள் ஒரு மாற்று அரசியலை முன்னெடுத்து செல்வார் என்று நாம நினைத்தோம். அவரும் திராவிட முன்னேற்ற கழகம் மாதிரியே பேசினார்னா அப்புறம் அது வந்து அவருக்கு பெரிய பெரிய வாய்ப்பே இல்லை. நம்ம மக்கள் எதை எதிர்பார்த்தார்கள்? ஒரு மாற்று அரசியலை, ஒரு வேறு விதமான அரசியலை எதிர்பார்த்து என்ன, நானே அப்படிதான் எதிர்பார்த்தேன். இது மிகப்பெரிய ஏமாற்றம். நீட்டை பற்றி அவர் சொன்னது எல்லாமே தவறு. அதை அவர் உணர வேண்டும் என்பது எனது கருத்து. அங்கே கலந்து கொண்ட பெற்றோர்களே சில பேர் ஏன் இந்த கருத்தை மாணவர்களிடம் பலவீனப்படுத்தும்படி சொன்னார் என்று பெற்றோர்களே பேசியதை நான் பார்த்தேன். அது மிக தவறான கருத்து.
விக்கிரவாண்டி தேர்தல் எப்படி இருக்கு?